என்னுடைய அறுபதாவது வயதை கடந்து அறுபத்தி ஒன்றை நோக்கி செல்கின்ற இந்த பிறந்த தின விழாவிலே நாமெல்லாம் போற்றி வணங்குகின்ற தெய்வீக திருமகன் பசும்பொன் தேவருடைய திருச்சன்னதியிலே அமர்ந்து தேவர் பெருமானுடைய ஆசீர்வாதத்தை அடைவதற்காக இன்று இங்கே வருகை புரிந்திருக்கின்றோம். தொடர்ந்து நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக ஐயா அவருடைய ஆசியினையும் பெற்று தொடர்ந்து களத்திலே தெய்வீக திருமகன் தேவர் பெருமானுடைய திருப்புகழை காப்பதற்கு எந்தவித சமாதானம் இல்லாத எங்கள் பயணம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. எத்தனையோ இன்னலுக்கு மத்தியிலும் எத்தனையோ இடையூறுக்கு மத்தியிலும் என்றும் அவர் பெயரை களங்கப்படுத்தாமல், அவர் புகழுக்கு களங்கம் வருகின்ற பொழுது வேடிக்கை பார்க்காமல் மாறேந்தி முன்னதிலே நாங்கள் முதன்மையானவர்களாக இருந்திருப்போம் என்பது நாடு அறியும். அதே போல் இந்த புண்ணிய பூமியிலே எங்களையெல்லாம் பின்னுக்கு தள்ளிவிட்டு அதிகாரத்துக்கு வந்தவர்கள், அரசியல் செய்தவர்கள், புகழின் உச்சத்திற்கு சென்றவர்கள் நிலையெல்லாம் என்னவென்று நாடு அறிகின்ற இந்த வேளையில் தொடர்ந்து தேவருடைய திருப்புகழையும் அவர் ஏற்றுக்கொண்ட சித்தாந்தங்களையும் அவர் ஏற்றுக்கொண்ட கொள்கைகளையும் முழுதாக உள்வாங்கி எங்களால் முடிந்த அளவிற்கு அவர் விட்டு சென்ற பணியினை தொடுவதற்கான முயற்சியை தொடர்ந்து தொட்டு தொடர்வதற்கான முயற்சியை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த தருணத்தில் சொல்வதெல்லாம் தெய்வீக திருமகன் தேவரை தெய்வமாக வழிபடுகின்றவர்களும் அவரை பின்பற்றுகின்ற பக்தர்களும் தொண்டர்களும் அவரை முழுமையாக அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு அவர் எந்த தத்துவத்தையும் சித்தாந்தத்தையும் ஏற்றுக்கொண்டாரோ அந்த வழியிலே நடந்தால் ஒட்டுமொத்தமாக நாம் ஒரு நல்ல வளர்ச்சியையும் ஒரு தெளிவும் கிடைக்கும். இன்று தமிழ்நாட்டில் பார்க்க வேண்டும் என்றால் குறிப்பிட்ட காலகட்டங்களில், இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலத்திற்கு மேலாக ஒரு குறிப்பிட்ட சக்தி இந்த தெய்வீக திருமகன் தேவருக்கு உரித்தார்களாகவும் இந்த பசுமுன்னை கையகப்படுத்தி இந்த பசுமுன்னில ஆதிக்கம் செலுத்தி அண்டி உண்டு கொழுத்த கூட்டமெல்லாம் இன்று சின்ன பின்னமாக சிதறி போயிருக்கு என்பதையும் நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம், தேவர் பெயரை சொல்லி எவனும் அறம் சார்ந்த வாழ்க்கை வாழாமல் அப்பட்டமான வாழ்க்கை வாழ்ந்ததாக வரலாறு கிடையாது என்பது எங்களை போன்றவர்களுக்கு மிக நன்றாக தெரியும். காரணம், அவர் குரு பக்தியும் இறை பக்தியும் இரண்டும் கொண்டவர். அவர் இறை நம்பிக்கையும் குரு பக்தியும் கொண்டவர். அவர் இந்த மக்களையும் மண்ணையும் நேசித்தவர். உலகத்திலேயே ஒரு நாட்டை கோயிலாக பார்த்தவர் பசும்பொன் தேவர் அவர்கள். இந்த நாட்டை அன்னையாக பார்த்தவர் பசும்பொன் தேவர் அவர்கள். ஜாதி இல்லாமல் மதம் இல்லாமல் தேச விடுதலையே நோக்கம் என்பதற்காக தனக்கென்று அத்தனை வாய்ப்புகளையும் இழந்து களத்தில் நின்று வரலாற்றின் சூடாகி இன்று இறைவனாக மாறியிருக்கிறார். உலகத்தில் ஒரு அரசியல் தலைவன் இறைவனாக மாறிய வரலாறு இந்த மண்ணிலே மட்டுமே உண்டு. மனிதனாக தோன்றி தலைவனாக உருவாகி இறைவனாகி இருக்கின்ற இந்திய நாட்டில், பாரத திருநாட்டில், ஏன் உலகளவில் ஒரு மனிதன் இறைவனாயிருக்கிறான் என்று சொன்னால் நாம் வாழ்ந்த காலத்திலே பசும்பொன் தேவர் திருமகனார் தான். அப்படிப்பட்ட மாபெரும் சக்தியை உள்வாங்கி இருக்கின்ற இளைஞர்கள், அவர் மேல் இயக்க நடத்துகிற தம்பிமார்கள், அற்புதமான தலைமை தாங்கக்கூடிய தம்பிமார்கள் எல்லாம் இன்று களத்தில் நின்ற போதிலும் கூட அவர்களெல்லாம் ஒரு தீண்டத்தகாதவர்களாக பார்க்கின்ற சூழல் தமிழ்நாட்டிலே நிலவி வருகிறதுக்கு காரணம், நாம் எந்த கொள்கை லட்சியத்தையும் ஏற்றுக்கொள்ளாமல் பசும்பொன் தேவர் திருமகனை மட்டும் நாம் முன்னிலைப்படுத்தி அவர் எந்த லட்சியத்திற்கும் கொள்கைக்கு வாழ்ந்தார் என்பதை தெரியாமல் பின் சென்ற காரணத்தினால்தான் நம்ம பெயரை சொல்லி, தேவருடைய பெயரை சொல்லி, அவர் சார்ந்த இனத்தை சொல்லி ஒரு குடும்பம், ஒரு வ ஒரு கூட்டம் முப்பது ஆண்டு காலம் தன் நாட்டை சின்னாவனப்படுத்தியிருக்கிறது. ஆயிரம் ஆயிரம் கோடியாய் கொள்ளையடித்து இன்று காணாமல் போயிருக்கிறார்கள். அவ்வளவு சக்தியிலே காணாமல் போகிறது என்பதை புரிந்து கொண்டு இந்த மண்ணுக்கு வருபவர்களும் அவரை நேசிப்பவர்களும் அவரை பூசிப்பவர்களும் இந்த நாட்டு பற்று சமூகப்பற்று தாண்டி ஒரு பொது சிந்தனையோடு இருந்தால்தான் அந்த தலைவனுக்கு நாம் மேலும் மேலும் புகழ் சேர்க்க முடியும். தேவர் திருமகனுக்கு நாம் புகழ் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனால் இறைவனாகி விட்டார் அவர். ஆனால் அவர் பெயரை சொல்லுகின்ற தம்பிமார்கள் ஒரு சிலர் அத்துமீறி இன்று உலகம் உள்ளாங்கையில் இருப்பது என்பதைப் போல அந்த இணையதளங்களிலும் செல்லுகளிலும் கண்டதெல்லாம் விமர்சனம் செய்து ஒரு பொது எதிரியைப் போல உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். எல்லா சமூகத்தையும் வம்பிழுப்பது, எல்லா தலைவர்கிட்டும் குறையில்லாத குறை உண்டு, குறையே இல்லாத தலைவன் தேவர் அவர்கள். அவரை சமப்படுத்த யாராலும் முடியாது என்பது அனைவருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் இன்று குறிப்பிட்ட நாட்களாக பார்க்கிறேன், எவ்வளவு கொச்சப்படுத்த முடியுமோ, எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ, அருவருப்பான ஒரு சம்பவமாக தேவர் திருமகனுடைய புகழுக்கு ஒரு சில தம்பிமார்கள் களங்கம் கற்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பதில் சொல்லக்கூடிய தம்பிமார்கள் பதில் சொல்ல முடியாமல் முரட்டுத்தனமான வார்த்தைகளையும் தவறான சிந்தனையும் விதைப்பதால் ஒரு எதிர்மறையான கருத்து உருவாகியிருக்கிறது. இந்த பெருங்கார்த்திகை தினமான இன்று கார்த்திகை தீபம் ஏற்றுகின்ற இன்று நாங்கள் இன்று ஐயா அவர்களுக்கு இன்று தீபங்களை ஏற்றி அறுபது தீபங்களை ஏற்றி இன்று நாங்கள் ஆசி பெற்றிருக்கின்றோம். கடந்த அக்டோபர் முப்பதாம் தேதி அவர் தெய்வமாக வணங்குகின்ற மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதியிலே அவருடைய நூற்றி பதினெட்டாவது தேவர் ஜெயந்தி விழாவிற்கு நூற்றி பதினெட்டு சிலைகளை நூற்றி பதினெட்டு கிராமங்களில் வைத்து வணங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்தோம். அதே போல் நவம்பர் பத்தாம் தேதி தேவருடைய திருப்பெயரை மதுரை விமான நிலையத்திற்கு சுட்ட வேண்டும் என்ற ஒரு அறப்போராட்டத்தை நடத்தி ஒரு உயிர் கொடுத்திருக்கின்றோம் அந்த போராட்டத்திற்கு. அன்புள்ள தம்பிமார்களே, என்னுடைய பிறந்தநாளான இன்று ஐயாவுடைய திருவடியிலிருந்து கேட்பதெல்லாம் இத்தனை லட்சம் பேர் இருந்து, இத்தனை தலைவர்கள் இருந்து, இத்தனை தொண்டர்கள் இருந்து, கோடிக்கணக்கான மக்கள் இதயத்தில் ஏந்திருக்கின்ற தெய்வீக திருமகன் தேவருடைய திருப்பெயரை மதுரை விமான நிலையத்திற்கு வைக்க முடியாமல் நாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற அவநிலையில்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். தனி மனித வளர்ச்சி என்பதை விட தான் சார்ந்த தலைவனுடைய புகழையும் லட்சியத்தை கொண்டு சென்றால் அந்த தலைவனுடைய புகழை நிலைநாட்டினால் நீ தலைவனாவாய். தேவர் பெயரை சொல்லி நான் தலைவனானது வயிறு வளர்ப்பது என்பது அது அவமானம். அந்த தலைவனுக்கு பெருமை சேர்க்க முடியாமல் ஒரு மிகப்பெரிய சமூகம், அவரை பின்பற்றுகின்ற தேசிய தொண்டர்கள், ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவர்களெல்லாம் இன்று ஒரு விமான நிலையத்திற்கு பெயர் கொடுக்க முடியாத சூழல் இருக்கிறது என்பதை அனைத்து தலைவர் தாங்குகின்ற தம்பிமார்களும் தேவரின் தொண்டர்களும் புரிந்து கொண்டு எதிர்காலத்தில் நல்ல திட்டங்களை தீட்ட வேண்டும். அதே போல இணையதளமாக பேசுகின்ற தம்பிமார்கள் நாவு அடக்கத்தோடு தேவரை பற்றி தெரிந்தால் பேச வேண்டும். தொடர்ந்து விமர்சனம் என்ற பெயரால் தற்குறித்தனமான பேச்சுகள் நடக்குமேயானால் நாங்கள் கடுமையாக எச்சரிக்க வேண்டிய சூழல் வரும் என்பதை எச்சரிக்கிறேன். நான் இந்த ஜாதியில் பிறந்தவன்லாம் தேவர் தொண்டேன்னு சொன்னால் அது அழகல்ல. இந்த ஜாதியில் பிறந்தவன்லாம் பேசுகிறவனும் எதிர்வாதம் பேசுகிறவனையும் கடுமையாக தேவர் மீடியா மூலமாக எச்சரிக்கை செய்ததோடு இன்றைய கார்த்திகை பெருநாள் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு பின்னால் தெய்வீக திருமகன் தன்னுடைய வாழ்நாள் பூரா பூசித்த திருப்பரங்குன்றத்தில் பல தடைகளை மீறி இன்று ஐயா அவர் காலத்தில் எப்படி தீபம் ஏற்றப்பட்டு அந்த திருப்பரங்குன்றம் முதல் படை வீடு அலங்கரிக்கப்பட்டதோ அதே போல் இன்று சரித்திர புகழ்பெற்று இன்று நடைபெற இருக்கிறது என்பதை இங்கே தெரிவித்து, முதல் படை வீடாக நாங்கள் கருதுகின்ற பசும்பொன்னிலே அறுபத்தி ஒரு தீபங்களை ஏற்றிருக்கிறோம்.
அதேபோல் அடுத்து இப்பொழுது கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு திருப்பரங்குன்றம் செல்லிருக்கின்றோம் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு மீண்டும் மீண்டும் சொல்வதெல்லாம், உனிப்புள்ளை மேய்ந்து விட்டு விமர்சனம் என்ற பெயரால், முரட்டு பக்தி என்ற பெயரால் நீங்கள் மீண்டும் மீண்டும் தேவர் திருமகனை விமர்சனத்துக்கு உட்படாமல் ஒட்டுமொத்த சக்தியாக தமிழகத்தில் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றி அதிகாரத்தின் மூலமாக லட்சியங்களும் கொள்கைகளையும் ஈடு செய்யவும் நடவடிக்கை எடுக்கவும் எதிர்காலத்தில் திட்டமிட வேண்டுமாய் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். தேவர் மீடியா மூலமாக உங்களை சந்தித்ததில் மிக்க மனற்ற மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க தேவர் நாமம். ஜெயஹிந்த்.
ஜெய்.